அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. விலை வெறும் நாலு லட்சம் மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு காமன் ஒன்று அட்டாச்சோடு வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு நாலு லட்சம் மட்டும்தான். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா ஓனர் நம்பர் உங்களுக்கு தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வாசல் வடக்கு பார்த்த வாசல், முதல் மாடி வீடு. வீடு நீட்டான வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். லொக்கேஷன் வந்து மதுரை கூடல்புதூரில் இருக்குது இந்த வீடு. பைக் பார்க்கிங் இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பாத்ரூம் ரெண்டு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோட. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம். வாசல் வடக்கு பார்த்த வாசல். விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.